போட்டுமே போட்டுமே போட்டுமே. வாழவந்தாள்புரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முருகசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தேக்குளம் முகிலன் சின்ன கவுண்டர் துரைசாமிபுரம். குமரவேல் ஆடியோ நடுக்காட்டூர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புச்சி தாம்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தினை விரிப்பதற்கு சூரியநாதன் அரியநாதபுரம் கருப்பசாமி துணை அரியநாத உரமா நாகநாத பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூரா. நல்ல குருப்பன் தேனி மாவட்டம் தேவாரம்மா எம்.எஸ். குமாரா காயத்ரி சத்தமா குரமா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ரைட்டு நல்லுசாமி கருமூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி இணைந்து இரண்டாவதாக.
ஆ
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை சூரியநாதன் அரியநாதபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜர் பிரதேஷ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனார். முத்துநத்த முத்தா பாலவர் கருத்துல மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா பாலவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே.
கடுமையான போராட்டம் தக்கமால்புரம் செல்வமா. தமிழகத்தின் தலை சிறந்த காலேஜில் மட்டும் தமிழகத்தின் தலை சிறந்த காலேஜில் மட்டும் தலை சிறந்த சாரதி வந்து பெறலாம். இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் எழுந்தேக்குளம் முகிலன் சின்ன கவுண்டர் துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டு. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள மகிழ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புச்சி தாம்பட்டி நல்லுசாமி கருமூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விருப்பதற்கு நாகநாதன் பிரதேஷ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூரா கொப்புச்சி தாம்பட்டி பாக்கு வெட்டியா சக்கமால் புறமா அரியநாத புறமா.
மொத மாட்டை விட்டுருண்ணே. இதில் ஓடிக்க
கடுமையான போராட்டம். மாங்குடி பிரதேஷ் புதுக்கோட்டை மாவட்டம் இளவஞ்சி தேவர் மறவர் கரிசல் குள்ளமா மறவர் கரிசல் குள்ளம் பாண்டியா சக்கமால்புரம் செல்வமா சுத்துநத்தம் முத்தா ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கரிசல் குளம் மயிலா.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோத்துள்ளார். குமரவேல் ஆடியோ நடுக்காட்டூர் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் பி துரைசாமிகிறார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புச்சி தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பெருமாள் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது எம்.எஸ்.
புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து நான்காவதாக மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, சக்கமால்புரம் செல்லசாமியா, சக்கமால்புரம் செல்வமா, ஆப்புன வீரகுமாரா, வெற்றிரத்த முத்தா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா. தமிழகத்தில் தலை சிறந்த காளைகள் மட்டும் தலை சிறந்த சார்புகள் பங்கு பெறும் தேன்குத்து மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் வண்டி பந்தயம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முகிலன் சின்னக்கவுண்டர் துரைசாமிபுரம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இரும்புக்குளம் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டுவார்.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே.
ஓட்டி வருகின்ற சார்பு கொஞ்சம் வழிபட டிரைவர் கொஞ்சம் வழிபட ஓட்டி வருகின்ற சார்பு மறவர் கருதல் கொள்ள மயில் துறைச்சாறு நடுக்காட்டு கணை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா நாகநாதன் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார் ஆப்பனூர் வீரகுமாரா, மறவர் கருதல் மயிலா, வெற்றினத்த முத்தா, சக்கமால்புரம் செல்லசாமியா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கருதல் பாண்டியா.
ஓட்டினே ஓட்டினே.
கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா, மாவட்டமா, மதுரை மாவட்டமா, மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இரும்புக்குளம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் குமரவேல் ஆகியோர் நடுக்காட்டுவார்.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே ஓட்டிக்கிட்டே இரு.
ஓட்டி வருகின்ற சார்பு மறவர் கருத்தலுக்குள்ள மயில். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி காட்சி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துஷாந்த் திருமாறன் கொக்குசித்தாம்பட்டி நல்லுசாமி மறுமூட்ட வியாபாரி பாக்குவெட்டி. சின்ன பரமசிவ பிள்ளை செம்மப்பூர் நான்காவதாக. கொக்குசித்தாம்பட்டியா ஆப்பனூரா செம்மப்புதூரா நடுக்காட்டூர் ஊருக்குளமா துரைசாமி புறமா மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா சக்கமால்புரம் செல்ல சாமியா முத்தா. நான்கு பேர்கள் ஒரே நான்கு பேர் கால்கள் தனியா. முதலாவது வந்து மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா வீரகுமாரா, மயிலா வீரகுமாரா, கார்த்தியா வீர கணேசி அடிக்க கணேசு கார்த்தி ரெண்டு இருக்க, ரெண்டு பேரும் அடிக்க மாடு அடவிடக்கூடாது, விறகு அடிக்க. ஆமா, உங்களுக்குள்ள சத்தம் போடக்கூடாது, நல்ல ஓட்டாளியா உங்களுக்குள்ள சத்தம் போடக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் ஊம்புக்குள்ளாம் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டுவார். முகிலன் சின்ன கவுண்டர் பைக் வந்து அட்வான்ஸ் ஓட்டுங்களேன், அட்வான்ஸ் ஓட்டுங்களேன், பைக் உடைய செல்லப்புல. முதலாவது முதலிடத்தில் முடிப்பதற்கு செல்லசாமியா, செல்லசாமியா மயிலா வீரகுமாரா கார்த்தியா சேதுபதியா கணேசா. போட்டு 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 வேகமா போட்டு வேகமா போட்டு பத்து நல்ல கொடுத்துருவோம். வேகமா போட்டா, வேகமா போட்டா, வேகமா போட்டா. அவர் கருத்துக்குள்ள மயிலா ஆப்பனூர் போட்டு முன்னாடி கொண்டா. பட்டு கொடி வந்து அடிக்கணும்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
பட்டு கொடி வந்து அடிங்க. செல்லசாமி மயில வந்து அடிங்க. செல்லசாமி வந்து அடிங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. செல்லசாமியா மயிலா வீரகுமாரா சுத்தினத்தை முத்தா கொப்புச்சிட்டப்பட்டியா ஆப்பனூரா செம்ம புதுரா.
ஓட்டுனே ஓட்டு ஓட்டு. முன்ன வைண்ணே முன்ன வைங்க. வெள்ளச்சாமி ஓட்டுற மாட்டு ரொம்ப பவராக இருக்குது. ஓட்டுனே முன்ன ஓட்டிக்கிற இழுத்து இழுத்து.
முதலாவதாக பரமசிவம் சம்மப்புதா, இரண்டாவதாக கொப்பச்சிட்டாப்பட்டி, மூன்றாவதாக குமரவேல் ஆடியோஸ் அடுப்பாற்று வீர முனியாசாமி இழப்பித்துள்ளார். நான்காவதாக நாகநாதன் புரம் பாலமுருகன் பால் பண்ணை, பாலமுருகன் பால் பண்ணை, பாலமுருகன் பால் பண்ணை, மயிலா வீரகுமாரா சுத்தினத்த முத்தா.
மொத மாட்டை விட்டுருண்ணே, லேட்டஸாக சைடில் விடுனேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சின்ன பரமசிவம் செம்மப்புதூர், செம்மப்புதூர், செம்மப்புதூர்.
ஆ அப்படியே ஓட்டிக்க.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா நோக்கி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி ராத்தங்குடி சேதுபதி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுசாந்த் சிவபாரன் கொம்பு சித்தாப்பட்டி நல்லுசாமி கருமூட்டை வியாபாரி பாக்கு வெட்டு. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தின முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளைஞர்குள்ளார் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்னக்கவுண்டர் கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜன் பால் பண்ணர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி அரியநாதபுரம் ஆப்பனூர் அரியநாதபுரம் காப்பு.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே.
முதல் இடங்களை பிடிப்பதற்கான இரண்டாவது மூணாவது நாலாவது மாடு அடுக்காதீங்க. முத்தண்ணே மயிலண்ணே வீரகுமார் மச்சான் யாரும் அடுக்கிற வேணா நல்ல ஒரு ஓட்டுங்க. யாரும் அடிக்க வேணா, நல்ல ஒரு ஓட்டு பிடிச்சிங்க. கடைசி பந்தயம் அவ்வளவுதான். விரசு மட்டும் ஓட்டிங்க. வந்துருந்தேன் அண்ணே, கேமரா ஓட்டு எடுத்துட்டு ஓடி வந்துருங்க. மாடு பார்த்தா தான் மாடு பிடிச்சி ஓடியாங்க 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 ஓடியாங்க. கேமரா வண்டி காலை திருவன் திருநாதன் ரேட்ல ஓடியாங்க. சின்ன பிள்ளை ஓடி வந்துருங்க. வாங்க வாங்க வாங்க. அண்ணா வந்துருந்தேன் வந்துருந்தேன். திருநாதன் ஓடியாங்க. ரேட்ல ரசிகர் காலை புருவன் வாங்க. எல்லாரும் சொல்றாங்க. ஒத்தமுறன் முத்து ஓடி வந்துருங்க. நான் சொல்றேன் ஓடியாங்க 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 முன்னாடி ஓடியாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரவசிவம் சின்ன பரவசிவம் பிள்ளை ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்லசாமி துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கண்ணே.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விருப்பதற்கு வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குள்ளம்மா குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூரா முத்தா வீரகுமாரா மயிலா முத்தா வீரகுமாரா மயிலா சுத்தினத்த முத்தா மலவர் கந்திருக்குள்ள மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா.
அண்ணே அண்ணே ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. மொதல் மாட்டை விடுண்ணே. மொதல் மாட்டை விடுண்ணே மொதல் மாட்டை விடுண்ணே. நடு ரோட்டில் வச்சுக்கண்ணே.
ஆனா யார் யாரும் அடிக்க வேணாம். நல்ல ஒரு ஓட்டி நான் அப்படியே விரசு மட்டும் ஓடிங்க. யார் யாரும் அடைச்சிட வேணாம். மாடு கண்டு வெட்டு போச்சுன்னா பாவம்னே பார்க்க முடியாது. 2 மாசம் ஓடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்ன பரமசிவம் சின்ன பரமசிவம் பிள்ளாய் செம்மப்புதூர் செம்மப்புதூர் செம்மப்புதூர்.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைக்கார்.
ஓடிக்க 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 ஓடிக்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா சின்ன பரமசிவம் செம்மப்புதூர் கோவிலுக்கு மகனை செல்லப்பாசிவம் கச்சேரி தளவாய்புரம் மறைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுசாந்த் குமாரன் கொம்பு சித்தாப்பட்டி நல்லுசாமி கரும்பூட்ட வியாபாரி தாக்கு வெட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம் குமரவேல் ஆகியோர் நடுக்காட்டுவார். முகிலன் சின்னக்கோட்டை துரைசாமி சாதியனை ஓட்டி வருகின்றன. நான்காவதாக நாகராஜன் முருகன் பாலமுருகன்.
ஆப்பனூர் வீரகுமாரா, முத்துரத்த குப்தா, மகளூர் சங்கருக்குள்ள மயிடா, ஆப்பனூரா, நடுக்காட்டூரா, செம்ம புதூரா? கடுமையான போராட்டம். துரைசாமி புறமா, முக்குசித்தா பட்டியா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது சின்னம் சின்னம். ரைட், நான்காவதாக வந்து கொண்டிருக்கிறது. நான்காவது இடத்திலே விருப்பம். நான்காவதாக வந்து கொண்டிருக்கிறது
ம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொக்கு சித்தாம்பட்டி பிரசாந்த் திருமாறன், கொக்கு சித்தாம்பட்டி நல்லுசாமி கருப்பையா வியாபாரி காக்குவட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதர் பாலகிருஷ்ணன் பால்.
கீரை மாற்றி
மைக் முன்னா போற மாதிரி தானே முதல் மாடா. தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாகிறார். சின்ன பரமசிவம் பிள்ளை செம்ம புது இணைந்து முதலாவதாக தனியா. மட்டும்தான் பரிசு, யாரும் அடக்கிற வேணாம். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிடுச்சுன்னு சின்ன பரமசிவம் பிள்ளை செம்மப்புது தேவருக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். ஆனா அடைச்சிடாதியா, அடைச்சிடாதியா. இரண்டாவது மூணாவது இடத்துல ஓடாத ஓடாத ஓடாத. டேய் டேய், யார் டேய் ஓடாதயா? ஏன்டா ஓட்டுறிய ஓட்டுறியா?
ஆப்பனூர் வீரகுமாரா சுத்திரத்த முத்தா ஓடாதிய அறிவிக்க மாட்டோம். பஞ்சாயத்து போனா அறிவிக்க மாட்டோம். பஞ்சாயத்து வச்சா அறிவிக்க மாட்டோம். ஓடாத ஓடாதிய. சுத்தினத்த முத்தா ஆப்பனூர் வீரகுமாரா, சுத்தினத்த முத்தா ஆப்பனூர் வீரகுமாரா மறுவர் கருத்தல் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா மறுவர் கருத்தல் குளம் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருத்தல் குளம் மயிலா. சுத்தி நத்தமா மயிலா வீரகுமாரா, மயிலா வீரகுமாரா முத்தா, மயிலா வீரகுமாரா முத்தா, மயிலா வீரகுமாரா முத்தா. கொப்பச்சிட்டா பட்டியா போட்டு வைக்கணும். கொப்பச்சிட்டா பட்டியா ஆப்பனூரா நாடுகாட்டூர் இளமை குளமா.